சரி, இனிமே நீ படுத்துக்கோ சுவானி.
ஆ ஆ சரி. இவன் என்ன லூஸ் மாதிரியே பண்ணிட்டு இருக்கான். சரி, நம்ம படுத்து உறங்குவோம்.
நாளைக்கு எப்படியாச்சும் உன்கிட்ட பேசிடுவேன் சுவானி. இனிமேலும் லேட் பண்ண மாட்டேன்.
என்ன வெளியே ஏதோ சத்தம் கேட்கால இருக்கு. பாட்டி நல்லா கொரட்டை விட்டு உறங்கிட்டு இருக்கா. பேசாம அம்மா கூட அங்கேயே படுத்திருக்க வேண்டியது. இந்த பாட்டிக்கு கொரட்டை சத்தமே எனக்கு பயமா இருக்கே. இம்மா பியாய் மாதிரி சத்தம் போடுதா பாரு. பேசாம எந்திரிச்சு அம்மா கிட்ட போய் படுத்துடலாமா? பாட்டி பாட்டி கொஞ்சம் எந்திரிங்களா, எனக்கு பயமா இருக்கு, வெளியே ஏதோ சத்தம் கேக்கு. பாட்டி எந்திரிங்க பாட்டி. ஐயோ, இந்த கிழவி வேற கொரட்டை விட்டு உறங்கிட்டு கிடக்கு. ஆஹா, இது சரி வராது, நம்ம அம்மா கிட்ட போயிட வேண்டியதுதான். ஆத்தாடி, என்ன சத்தம்? பாட்டி நல்லா உறங்கிட்டு தானே கிடக்காவ, ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சே. இல்ல, இனிமே இங்க படுக்க கூடாது. இந்த பாட்டி வேற காத்தடிக்கணும் காத்தடிக்கணும் கதவை திறந்து போட்டுட்டு படுத்திருக்கு. எஸ்கேப் ஆயிரு சுபினே. இங்க யாராவது நிக்காவளா? ஏ அத்தா, இது யாரு? ஒரு வெள்ளை கலர் உருவம் போயிட்டு இருக்கே. தலை என்ன இவ்ளோ பெருசா இருக்கு? இம்மா தெரியாம அந்த ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டோம். இப்ப என்ன பண்ணதுக்கு? திருடனா பேயான்னு தெரியலையே. எப்படியாச்சும் அம்மா ரூமுக்குள்ள போயிடணும்.
அம்மா உறங்கிட்டு தான் இருக்கா. மெதுவாக ஃபோனை எடுத்துட்டு போவோம்.
ஐயோ, என்ன பெரியம்மா கிட்ட போய் நிக்காது. ஒரு வேளை திருடனா இருக்கும் தான் நினைக்கி களத்துல கடல கடக்கத்தெல்லாம் திருடிட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு கட்டை எடுத்துட்டு வந்து மண்டையில போடுவோம்.
அம்மா நல்லா உறங்கிட்டு தான் கிடக்கா. மெதுவாக ஃபோனை எடுத்துட்டு போவோம். ஃபோனை எடுத்தாச்சு, மெதுவாக போவோம். இவன் எதுக்கு இப்படி நிற்கான்?
ஏ பேயே, ஒழுங்கு மரியாதையா போயிரு. அப்படி இல்லைன்னா இந்த கட்டையை வச்சு உன் மண்டையை உடைச்சிருவேன்.
எது பேயா? இந்த பக்கம் பேய் மாதிரியா இருக்கு.
நீ பேயா திருடனான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்ன தைரியம் இருந்தா நீ என் வீட்டுக்குள்ள வந்திருப்ப.
இவன் பக்கத்துல போனா நம்ம மண்டையை உடச்சிருவான் போல இருக்கே.
உனக்கு ஏன் பத்தி தெரியாது. நீ என் கிட்ட மட்டும் வந்தேன்னு வச்சுக்கோயேன்.
இவன் என்ன நடுராத்திரியில இங்க நின்று காமெடி பண்ணிட்டு இருக்கான். இவன் கிட்ட நான் தானே சொன்னா எங்க போயிட்டு வரேன் எங்க போனான்னு கேட்பான். ஃபோனை எடுத்து தான் பார்த்தானா இல்லையான்னு தெரியலையே. ஐயோ பக்கத்துல வேற வரானே, ஓடிடுவோம்.
நான் இவ்வளவு தூரம் பேசிட்டே நிக்கேன், நீ அங்கே நின்னு என்னையே பார்த்துட்டு இருக்க. உனக்கு என்ன அவ்வளவு தைரியமா? என்ன நான் சொல்ல சொல்ல அது என் பக்கத்தே வந்துட்டு இருக்கு. அப்பா கண்டிப்பா திருடன் கிடையாது, பேயா தான் இருக்கு, ஓடிடுவோம்.
நீ சுபின் நின்னுன நான் தான்.
பேய்க்கு என் பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கு.
என்ன அந்த பையன் ஓடிட்டானே. சரி நம்மளும் அப்படியே போய் ரூம்ல இருந்துருவோம். எம்மா ஒரு வழியா ஃபோன் எடுத்துட்டு வந்தாச்சு. கார்த்திக்கு ஒரு வாட்டி ஃபோனை பண்ணி பேச வேண்டியதான். நான் ஃபோன் பண்ணுவேன் ஃபோன் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க.
சுவானி,
ஆதி, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ என்ன பண்ணுங்க? தூங்கியாச்சா? உனக்கு ஃபீவர் இருக்கா என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். ஆமா, நீ எங்க போயிட்டு வர இந்த நேரத்துல?
ஆ அது வந்து நான் பாத்ரூம் போகலான்னு வந்தேன்.
பாத்ரூம் இங்கே தானே இருக்கு. நீ ரூமை விட்டு வெளியே போயிட்டு வந்த மாதிரிலாம் இருக்கு.
அது வந்து இல்லை, தண்ணி குடிச்சிட்டு மாதிரி பாத்ரூம் போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா? சரி, அப்போ நீ படுத்துக்கோ.
நீ போ ஆதி, நான் படுத்துக்கிட்டேன்.
பரவாயில்ல, காய்ச்சல் நல்லா விட்டுட்டு.
ஆ ஆமாம் ஆமாம் நல்லா விட்டாச்சு. இப்போ எனக்கு நார்மலாக தான் இருக்குது, ஃபீவர்லாம் எதுவும் இல்லை.
சரி, நீ படுத்துக்கோ.
ம் சரி ஆதி, நீ எதுக்கு அப்பப்போ வந்து பார்த்துட்டே இருக்க? எனக்கு ஒன்றுமே கிடையாது.
அது ஒன்றும் இல்லை, உனக்கு நல்லா ஃபீவராக இருந்துச்சுல, எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஏதாச்சும் தேவைப்படுமா என்னன்னு தெரியாது, அதனால தான் பார்க்கலான்னு வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு ஏதாச்சும் தேவைன்னா நான் எங்கள் அம்மையை கூப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி, அப்போனா நீ படுத்துக்கோ.
இம்மா ஒரு வழியாக போயிட்டான்.
சுவானி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன ஆதி சொல்லு.
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு பேசுகேன். நீ நாளைக்கு ஃப்ரீயானது அப்புறம் என்கிட்ட சொல்லு.
ஆ ஆ சரி சரி. இம்மா தப்பிச்சை, கையில் ஃபோன் இருக்கிறத மட்டும் இவங்க பார்த்தாங்க, அவ்வளோதான். எம்மா போயாச்சு, ஃபோனை பண்ணி பார்ப்போம். இவ்வளோ நேரமாக ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு, ஃபோனை எடுக்கவே மாட்டாங்க. என்ன ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு? கார்த்தி நல்லா தூங்கிட்டு இருக்கான். பேசாமல் ஃபோன் எடுத்து யாருன்னு பார்ப்போம்.
ஏதோ நம்பர்லேருந்துலாம் கால் வருது, யாருன்னே தெரியல. ஆனால் இவ்வளோ லேட் நைட் கால் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் காலாக தான் இருக்கும். பேசாமல் பிக் பண்ணி யாருன்னு கேட்டு பார்ப்போம். ஹலோ, யார் வேணும்? ஐயோ, யார் ஃபோன் எடுத்திருக்காங்கன்னு தெரியலையே. யாராவது லைனில் இருக்கீங்களா? பேசாமல் ஃபோனை கட் பண்ணிட்டு தான் நல்லது. என்ன கால் கட் ஆயிடுச்சு? ஏதாச்சும் ராங் நம்பராக இருக்கும். நல்லா தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கேன். யார் ஃபோன் எடுத்தாங்கன்னு தெரியல. நல்ல வேளை நான் பேசலை, பேசியிருந்தா கண்டுபிடிச்சிருப்பாவ. கீர்த்தியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணு ஸ்ருதியாக இருக்கும். சரி, மறுபடியும் ஃபோன் அம்மா கிட்டே எடுத்துகிட்டு போய் வச்சிருவோம். நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
இல்லை ஜனனி, எனக்கு உன் மேலே அப்படியெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். நான் உன்னை கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன்
உங்களுக்கும் என்ன பிடிக்கும்னு தான் நான் நினச்சேன்.
அப்படின்னு நினச்சேன்னா அது உன் தப்பு ஜனனி, எனக்கு அப்படியெல்லாம் கிடையாது.
அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்காதோ?
இனிமே இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாத ஜனனி, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். உன்னை நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன், இனிமேலும் அப்படிதான் இருக்கும்.
இனிமே எனக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்ம இனிமே பார்க்க போகிறதும் கிடையாது, பேச போகிறதும் கிடையாது. நான் இனிமேல் உங்கள் கண்ணு முன்னாடியே வரமாட்டேன்.
ஜனனி, எதுக்கு இப்போ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
அதுதான் உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களா? நான் எங்கள் ஊருக்கே திருப்பி போக போகிறேன். இன்னைக்கு நைட்டு ஃப்ளைட்டு.
ஜனனி, என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆமாம், இன்னைக்கு எங்கள் அப்பா வராங்க என்ன கூட்டிகிட்டு போகிறதுக்கு. நான் எங்கள் அப்பா கூட திருப்பி பாம்பே போக போகிறேன். இனிமேல் நானும் நீங்களும் மீட் பண்ண போகிறதே கிடையாது. நான் போகிறேன்.
ஜனனி, ஒரு நிமிஷம் நில்லு ஜனனி, நான் உன்கிட்ட பேசணும். என்ன காலையில இப்படி கனவு வருது? ஒருவேளை அவ திருப்பி போயிட்டு இருக்காளோ? சே சே, அப்படியெல்லாம் இருக்காது. எல்லாரும் இங்க நிற்கும் போது அவ அங்க போய் என்ன பண்ண போறா? இது வெறும் கனவு தானே. இன்னைக்கு காலையில கோயில்கிட்ட போகணும், ஒரு வேளை வந்தாலும் வருவா.
மக்களே ராம், காலையில எந்திரிச்சிட்டியோ?
ஆமாம்மா, காலையிலே முழிப்பு வந்துட்டு அதான் அப்படியே எந்திரிச்சிருக்கேன். ஏம்மா, நீ எங்கேயாச்சும் போறியாம்மா? காலையில சேலையெல்லாம் கட்டிட்டு நிக்க.
ஆமா மக்களே, கோயில்ல திருவிழா ஆரம்பிச்சுலேருந்து கோயிலுக்கு போகவே இல்லை. மொதல் நாள் போயிட்டு வந்ததுதான். அதனால இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு காலையில எந்திரிச்சு ரெடியானே. இன்னைக்குன்னு பார்த்து நீ சீக்கிரமா எந்திரிச்சிட்டியா? சரி இரு, நான் போய் உனக்கு காஃபி போட்டு தந்துட்டு மறுபடியும் கோயிலுக்கு போறேன்.
அம்மா வேண்டாம்மா, நீ கோயிலுக்கு போயிட்டு வா, நான் காஃபி போட்டு குடிக்கேன்.
ஐயா வேண்டாம் மக்களே, நான் போட்டு வச்சுட்டு போறேன்.
ஏம்மா நீங்க போங்கம்மா, நான் காஃபி போட்டு நான் பூ மாரிக்கும் கொடுத்துட்டு நானும் குடிக்கேன். நீங்க கோயிலுக்கு போயிட்டு டக்குனு வாங்க.
அப்படியா? சரி, அப்ப நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பாடு செய்ய மக்களே.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வாங்க.
இது என்ன காலையில எந்திரிச்சு நிக்கல இருக்கு? இம்மா ஏம்மா என்னைக்கு நான் காலையில எந்திரிச்சிருவோம்ல?
ஆமா மக்களே, ஆனா ரெண்டு மூணு நாளா நல்லா படுத்து உறங்கியே எட்டு மணி வரைக்கும். அதனால தான் இன்னைக்கு என்ன ஆறு மணிக்கே எந்திரிச்சு நிக்கேன்னு பார்த்துட்டு இருக்கேன். இம்மா இன்னைக்கு எனக்கு டான்ஸ் ப்ரோக்ராம்ல, அதனால நான் சீக்கிரமா சாப்பிட்டுட்டு சத்யா வீட்டில் போய் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போறேன்.
ஓ, இன்னைக்கு தான் டான்ஸ் ப்ரோக்ராமா?
ஆமாண்ணே, இன்னைக்கு நீ சாயந்தரம் கோயிலுக்கிட்ட வா, நாங்க இன்னைக்கு ஸ்டேஜ்ல டான்ஸ்லாம் ஆடுவோம்.
<laughs> சரி சரி, வாரே வாரே.
சரி எம்மா, நீ என்ன காலையிலே சாரி எல்லாம் உடுத்துட்டு நிக்க? எப்ப பார்த்தாலும் ஒரு நைட்டி தானே போட்டுட்டு நிப்ப. ஆமாட்டி, நான் கோயிலுக்கு வரைக்கும் போயிட்டு வரேன். எம்மா எனக்கு லேட் ஆகுமா, எனக்கு காஃபி போட்டு தந்துட்டு மாறி கோயிலுக்கு போ.
பூமாரி, இன்னைக்கே அண்ணன் காஃபி போட்டு தாரேன்.
எடி, ஒரு வேலையா படிக்க வேண்டியதான், சின்ன பிள்ளை கிடையாது. போ, போய் காஃபி போட்டு அண்ணனுக்கும் குடு, நீயும் குடி. ஏம்மா ஏம்மா காலையில நீ காஃபி போட்டு தந்ததம்மா அழகா இருக்கும்.
<laughs> பூமாரி, நானே போட்டு தாரேன், நீங்க இரி.
ஆ சரிண்ணே, நான் பல்லு தேய்ச்சிட்டு வரேன், நீங்க காஃபி போடுங்க.
சரி சரி போ.
பாத்தியா கொழுப்ப பாத்தியா? வீட்டுல பொம்பளை பிள்ளைகள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஆம்பளை பிள்ளைய விட்டு செய்ய வைக்க வேண்டியது.
இம்மா, இந்த காலத்துல அப்படியெல்லாம் கிடையாதுமா. இந்த வேலை பொம்பளையில தான் செய்யணும், இந்த வேலை ஆம்பளையில தான் செய்யணும்னு எல்லாம் கிடையாது. ஒரு காஃபி தானே, அதை நான் போடவே மாட்டேன்.
ம் ம் ஏதாச்சும் சொன்னா இப்படி ஏதாவது டைலாக் அடிச்சுட்டு வர வேண்டியது. சரி இரு, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.